தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் தரைப்பாலம் சீரமைக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்து சரி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், தற்போது அந்த பகுதியில் தற்போது போக்குவரத்திற்கு எந்த அளவிற்கு சீராகி இருக்கிறது, விவரங்கள்?
தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கடந்த 17, 18ஆம் தேதி பெய்த மழையில வந்து பல்வேறு பகுதிகள் வந்து நீர் மூழ்கி காணப்பட்டது. குறிப்பாக வந்து இப்போ தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய ஏரல், திருவைகுண்டம், சாத்தான்குளம் போன்ற பல்வேறு பகுதிகள் வந்து மிகவும் கடுமையான பாதிப்பை வந்து சந்தித்தது. தண்ணீர் வந்து குடியிருப்புகளில் வந்து தற்போது அந்த ஏரல் அந்த பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் குடியிருப்புகளுக்குள்ளேயும் இன்னும் தண்ணீர் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதிகளில் வந்து மீட்பு படையினராலேயே ஒரு 3 நாட்களுக்கு உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலைக்கு கிராமமே முழுவதும் ஏரல் பகுதி வந்து துண்டித்து தீவாகவே காட்சியளித்தது. குறிப்பாக அந்த மேல்மட்ட மேம்பாலம் மற்றும் தரைப்பாலங்கள் வந்து முற்றிலுமாக தண்ணீர் காட்டாற்று வெள்ளத்தில் வந்து அடித்து செல்லப்பட்டதால் வந்து போக்குவரத்தே இல்லாமல் காணப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வந்து தண்ணீர் ஓரளவு வடிந்த நிலையில் அனைவருமே உள்ளே எளிதாக சென்று வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இந்த நிலையில வந்து திருவைகுண்டத்திலிருந்து ஏரல் வழியாக செல்லக்கூடிய அந்த மேம்பாலம் மற்றும் தரைப்பாலம் இல்லாததால் வந்து போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருந்தது. கடந்த 3 நாட்களுக்கு முன்பு இருந்து சுமார் 400 பேர் பணியாட்களை கொண்டு அந்த மேம்பாலம் அருகே வந்து ஒரு தரைமட்ட தற்காலிக பாதை அமைக்கக்கூடிய பணி வந்து நடைபெற்றது. 400 பணியாட்களை கொண்டு விரைவாக இந்த பணி வந்து முடிவடைந்தது. நேற்று இரவு முடிவடைந்ததை தொடர்ந்து இன்று காலை முதல் வந்து அந்த பகுதியில் வந்து வாகனங்கள் செல்லக்கூடிய அளவிற்கு வந்து தரையில வந்து பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக கொடூரமான அளவிற்கு வந்து அந்த பகுதி ஏரல் பகுதிகளில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சாலைகள் வந்து துண்டிப்பு என்பது மிகவும் பெரிய பாதிப்பாகவே இருந்தது. இருந்தாலும் வந்து பணியாளர்கள் வந்து விரைந்து தங்கள் பணியை செய்து 400 பணியாளர்களுமே இரவு பகல் பாராமல் கடந்த 3 நாட்களாக கடுமையான வேலையினால் வந்து தற்போது வந்து அந்த பாலத்தின் வேலை வந்து நிறைவடைந்திருக்கிறது. இதனால வந்து அந்த பகுதியில வந்து தற்போது வந்து போக்குவரத்து வந்து சீராக சென்று கொண்டிருக்கிறது. இதனால வந்து அந்த பகுதி தற்போது ஓரளவு இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டது என்றே சொல்லலாம்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.